Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா, ஐபிஎல் பேசலாமா, சிஎஸ்கே பேசலாமா? எஸ், கிரிக்கெட்டே பேசல எல்லாரும் வருத்தப்பட்டீங்க. அப்பப்போ அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். வியூஸ் அவ்வளோ போகிறதில்ல. பட் இருந்தாலும் majority of the cricket matches cover பண்ணுறோம். ரைட், இப்போ என்ன பேச போகிற, சிஎஸ்கேயோட ஸ்ட்ராட்டஜி என்ன? ஆமாம், வர செவ்வாய்க்கிழமை வந்து ஆக்ஷன் துபாயில் தெரியும். ஸோ எனக்கு கண்ணு முன்னாடி அஞ்சு பேர் இருக்காங்க. இந்த அஞ்சு பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லிவிடுவோம். நம்ம ராம்குமார் கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, ரெண்டு dollar. Thank you so much. Cricket அவ்வளோ வியூஸ் போகிறதுனால ஃபேன்ஸ், ஃப்ரெண்ட், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thank ஒரு பட்டன். ஒரு அமுக்கு நாற்பது ரூபா தான் மினிமம். ரிக்வஸ்ட்டு, கம்பல்ஷன் இல்லை. சேனல் வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய எஃபர்ட் போடுறோம். நான் எல்லா வீடியோவும் பேசணும்னு எங்களுக்கும் ஆசை தான். We need your support. Right, விஷயத்துக்கு போவோம். சிஎஸ்கே என்ன ஸ்ட்ராட்டஜி புதுசாக சொல்ல போகிறேன். முப்பத்தோரு கோடியே நாற்பது லட்சம் வச்சுருக்காங்க. ஆமாம், கரெக்டாக ஆறு ஸ்லாட் இருக்குது. அதில் வந்து மூணு ஓவர்சீஸ் ஸ்லாட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒன்று பார்த்தீங்கன்னா C S K is the only team. அவங்க ஆப்ஷன் போகலன்னா கூட இந்த டீமை வச்சு கப்பு ஜெயிச்சிடலாம். என்ன அப்படி சொல்கிறேன்? ஆமாம், பத்தொம்பது பேர் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. வேறு எந்த டீமும் பத்தொம்பது பேர் ரிட்டர்ன் பண்ணல. சிஎஸ்கே எப்போதுமே லாயல் லாயல்ட்டி உள்ள டீம் உங்களுக்கு தெரியும். கோரை எப்போதுமே வச்சுப்பாங்க. அண்ட் ராய்டுலாம் கூட அவர் ரிட்டையர் ஆகி போனார். பென் ஸ்டோக் நான் வரமாட்டேன் அவரே நின்னது தான் இன்ஜுரினால. ஸோ உங்களுக்கு தெரியும். அதனால் அந்த டீமு போதும். பட் இருந்தாலும் போய் ஆகணும் ஆப்ஷனுக்கு. ஸோ அஞ்சு பேர் என்ன சொல்கிறேன், முப்பத்தொரு கோடி வேறு இருக்குது. யார் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு. ஏன் இந்த டீமை வச்சு ஜெயிக்கலாம்னா நீங்கள் இந்தியன் டேலண்ட்டை பாருங்கள். ரஹானே, கெய்க்வாட், டூபே, எம்எஸ் தோனி, ஜடேஜா, தேஷ்பாண்டே, முகேஷ் சௌத்ரி, ஹங்கர்கேகர், நிஷின் சந்து. ஆச்சா, ஃபாரினே பாருங்கள், கான்வே, மொயின் அலி, மிச்சல் சாண்ட்னர், தீக்ஷனா, பத்திரானா எல்லாம் இன்டாக்டாக இருக்குது. சார், இப்போ ஒரு அஞ்சு பிளேயர் சொல்ல போகிறேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, but definitely it matters. உங்கள் வியூஸ் எதுவும் எனக்கு தெரிஞ்சுக்கல, நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸை தெரிஞ்சுக்கிறேன். இல்லை சார், இவரெல்லாம் வேஸ்ட், அவர் வந்தால் போகணும். இப்போ நிறைய பேர் வர முகமது ஷமி வராரு, ரிஷப் பந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வராரு, திடீர்னு அதை போய் பார்க்குறாங்க. போலிகளை கண்டு ஏமாறாதீங்க. நான் எது வந்து அத்தன்டிக் நியூஸோ மோஸ்ட்லி அதான் பேசுவோம். இது என்னோட விஷ், பாசிபிலிட்டிஸ் அதான். இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க நான் சொல்லலை, மற்ற சேனல்லாம் சொல்கிற மாதிரி. ஸோ உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னோட கடமை. உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அதனால முதல்ல சொல்லிட்டு opinion differs but it matters. அஞ்சு பேரில் யார் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ராய்டு, மிடில் ஆர்டர், அவர் ரிட்டையர் ஆகிட்டார் இல்லையா, அது கண்டிப்பாக தேவை. மூணு பேர் என் கண்ணு முன்னாடி தராங்க. ஒன்று வந்து Sarfaraz Khan, wicket keeping batsman, but as a பேட்ஸ்மேனாக கூட விளையாடலாம். பேஸ் ப்ரைஸாக இருபது லட்சம் தான். டெல்லி அவரை சரியாகவே யூட்டிலைஸ் பண்ணிக்கல சர்ஃபராஸ் கானை. மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நெக்ஸ்ட் பிக் திங்னு இவரை தான் சொன்னாங்க எல்லாரும். ஆ பெரிய பிளேயர் வந்துட்டாருன்னு. பொட்டன்ஷியல் அவர் ஜஸ்டிஃபை பண்ணவே இல்லை. பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டொமஸ்டிக்கில் நிறைய பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ரஞ்சிலாம். ஸோ சான்சஸ் அதான் சர்ஃபராஸ் கான் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் யார்? கருண் நாயரா? கருண் நாயரா, ஆமாம், முப்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு. எஸ், பட் பொதுவாகவே சிஎஸ்கே வந்து வெட்டரன்ஸ் நிறைய பேர் நம்ம எடுத்திருக்கோம். ஒன்றும் புதுசு இல்லை. ஊத்தப்பா ஆகட்டும், ரஹானே ஆகட்டும், ஈவன் ராய்டு ஆகட்டும், even Ashish Nehra fast bowler, left arm fast bowler வேறு எடுத்தோம். அதனால் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவைலபிளாக இருக்காரு நான் சொல்கிறேன். அவர் வந்து இப்போ முடிஞ்ச விதர்பாக்கு விளையாண்டார் சையத் முஸ்தாக் அலி ட்ராஃபி, அதில் இரநூத்தி பதினெட்டு ரன் அடித்தார். ஃபார்மில் இருக்கார்.
அது மட்டும் இல்லை, சேப்பாக்கில் ஒரு வாட்டி ட்ரிபிள் ஹண்ட்ரட் அடிச்சார் இங்கிலாந்துக்கு எதிராக டெஸ்ட் மேட்ச்சில். ஆமாம், தோனி தான் அப்போ கேப்டன் நினைக்கிறேன், தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க. So is a potential middle order batsman. வேறு எதுக்கும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் யார் ஷாருக் கான் டெஃபினெட்லி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பட் இந்த அஞ்சு பேரில் Shahrukh Khan definitely two thousand twenty one Syed Mushtaq அலியில் இன்னும் கண்ணுன்னு நிற்கிது. ஃபைனலில் பதினஞ்சு பாலில் முப்பத்தி மூணு ரன் அடிச்சு கப்பு ஜெயிச்சு கொடுத்தாரு. அண்டு பஞ்சாப் கிங்ஸ் வந்து சரியாகவே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஏழு பால், அஞ்சு பால், நாலு பால் கொடுத்தா என்ன பண்ண முடியும்? இருந்தாலும் அவர் ஷைன் பண்ணார். அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஒம்பது கோடின்னு. சிஎஸ்கே எடுக்க வாய்ப்பு இருக்குது. எதுக்காக சொல்கிறேன்னா, number one middle order batsman வேணும், தமிழ் ஃப்ளேவர் ஒன்று. செகண்ட் திங், போன வாட்டி ஆப்ஷன்லேயே சிஎஸ்கே எட்டே முக்கால் கோடி வரைக்கும் இவரை பிட் பண்ணாங்க. அப்புறம் விட்டுட்டாங்க ஒம்பது கோடிக்கு போனதுக்கப்புறம் பஞ்சாப் நீ எடுத்துக்கன்னு. அதனால சிஎஸ்கே ஹேட் அண்ட் இன்டென்ஷன் இவர் எடுக்கிறதுக்கு லாஸ்ட் டைம் ஆப்ஷனில். அதனால கண்டிப்பாக ஸ்கீம் ஆஃப் திங்ஸில் இருப்பார். இந்த மூணு பேட்ஸ்மேன் ஆச்சாரா எடுக்க. இப்போ ஃபாஸ்ட் பாலிங் வர, ஃபாஸ்ட் பாலிங் என்ன, ஃபாஸ்ட் பாலிங் ஏன்னு கேட்பீங்க. துஷார் தேஷ்பாண்டே இருக்கார், ரீட்டைன் பண்ணாங்க. ஆனால் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அவர் இருபத்தோரு விக்கெட் எடுத்தார் போன season. Nine point nine two பத்து கிட்டத்தட்ட. எல்லாரும் பத்து ரன் கொடுத்தா இரநூறு ரன் அடிச்சிருவாங்க ஒரு மேட்ச்சில். ஸோ துஷார் தேஷ்பாண்டே, முகேஷ் சௌத்ரி ரீட்டைன் பண்ணாங்க. பட் அவர் இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு, எவ்வளோ எஃபெக்டிவாக இருப்பாருன்னு தெரியல. அதனால் என் முன்னாடி ரெண்டு போலர் இருக்காங்க, ரெண்டு பேரும் கிடக்கணும்னு சொல்லலாம். ஒன்று Chetan Sakariya, left arm fast bowler. I P L அவரை யாருமே சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கல, இருபது விக்கெட் தான் எடுத்திருக்காரு. Left arm fast bowling is very good weapon. நான் எப்போ சொல்கிற மாதிரி தான், நிறைய team vulnerable left arm fast bowler இருக்குது. நம்மளே நிறைய பேர் இன்டர்நேஷ்னல்லே அவுட் ஆயிருக்கோம். ரீஸ் டோப்லி, ஒபைத் மக்காய், ஷாஹீன் அஃப்ரிதி, இப்போ ரீசெண்டாக வந்த மதுஷானகா. ஸோ அதனால இந்த லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பால் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. அஷிஷ் நெஹ்ராக்கு எப்படி ரீஇன்வென்ட் பண்ணிச்சோ இந்த சிஎஸ்கேக்கு வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அதே மாதிரி இவரும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹை பிட்டிங்கும் போகும் இவருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ராஜஸ்தான் ராயலுக்கு பதினாலு விக்கெட் எடுத்தார். Is a very good bowler. And Dhoni கிட்ட வந்து உங்களுக்கு தெரியும், you can mould him also. இது என்னோட thought, I might be wrong. உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். கடைசி யாருப்பா? ஜெரால்ட் கோட்ஸ்கி. அவர் ஒரு ஓவர்சீஸ் ஸ்லாட்டில் அவரை நீங்கள் எடுக்கலாம். இருபது விக்கெட் முடிஞ்சு போன வேர்ல்டு கப்பில் எடுத்தார் அவர் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு. இப்போ முடிஞ்ச டி டுவெண்ட்டி முந்தா நேற்று தோத்தோம் இந்தியா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக டே எல்எஸ் மெத்தடில், அதில் மூணு விக்கெட் எடுத்தார் முந்தா நேற்று. இன்றைக்கி மூணாவது டி டுவெண்ட்டி, அது என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. அவர்கிட்ட பேஸ் இருக்குது, ஸ்விங் இருக்குது, குவாலிட்டி பவுலர். ஏன்னா குட்லேருந்து டக்குன்னு பவுன்ஸ் பண்ணார், ஷார்ட் ரன் அப்பில் பவுன்ஸ் பண்ணார், புஷ் புஷ்னு எப்படி போவோம் பால் யூஸ்ஃபுல். சேப்பாக்கில் இல்லைனாலும் மற்ற க சிட்டியில் விளையாடும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பார், போலிங் ஃப்ரெண்ட்லி இதில். And big hitting batsman also, தேவைப்பட்ட ரெண்டு மூணு சிக்ஸ் காட்டு காட்டுன்னு காட்டுவார். ஸோ இதுதான் என்னோட அஞ்சு பிளேயர்: சர்ஃபராஸ் கான், கருண் நாயர், ஷாருக் கான், சேட்டன் சக்கரியா, ஜெரால்ட் கோட்ஸி. போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, போகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோட ஆசையை நான் சொல்லிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Again I'm telling, opinion differs, definitely it matters. And என்ன கருத்து இருந்தாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டேன். முறை பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.